ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா ஜோடி பொருத்தத்தை ம் எங்கே கலட்டி விட்டுட்டு அங்கிளை வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா இவ. என்னத்தான் பண்ணுறது பாருங்க, கொடுமையாக இருக்குது. மனுஷ பிறவியில தான் இந்த மாதிரி நடக்குதுன்னா பூனை பிறவிலையும் இதே மாதிரியே நடக்குது. என்னடா இது டூ கேலாம் இப்படி ஆயிடுச்சடா, மோசமாக போயிடுச்சப்பா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. பாருங்க, என் புள்ள எங்கு பாய் ம் நைனா பையன் அவனை கலட்டி விட்டுட்டு இந்த கிழட்டு பைக்கிட்ட உட்காந்து படுத்துக்கிறான் பார்த்தீங்களா? இதில் என்ன பண்ணுறது? நல்லா சிங்காகுது, பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்கிட்டான். ஏன்டா டேய், நீ சும்மாவே இருக்க மாட்டியாடா? அவ பாரு, அவளை பின்னாடியே சுற்றிக்கிட்டு அலையிற. தப்புடா இதெல்லாம். உன் ரேஞ்சுக்குள்ள வத்தலோ தொத்தலோ நங்கலோ டிங்களோ அதை பார்த்துக்கிட்டு அலடா. என் புள்ள குட்டி புள்ளடா, அறிவு இல்லை உனக்கு? ஆ, அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? முட்டா பயல. ஏ அல்லுக்குட்டி அல்லுக்குட்டி, உனக்கு நை நைனா பையன் அங்கே உட்காந்துருக்கேன் பாருங்க, தலைக்கு அப்புறம் பிறண்டுடுவான் உடனே. ஐயோ சாமி நீ எனக்கு வேணா. ஆனால் குட் பை இவன். இந்த பாருங்கப்பா, நல்லா அடி வாங்கியிருக்கான்னு நினைக்கிறேன். உடம்பு ஃபுல்லாக ரணமாக இருக்கே. என்னடா இது காமிக்கிறியாடா? அதான் உடம்பு ஃபுல்லாக ஒரே இதாக இருக்கடா உனக்கு. எவன்டா அப்படி போட்டு கீரல் போட்டு உன் உடம்பே பண்ணாட மாதிரி ஆக்கி விட்ருக்கான். எங்கள் ஜாக்கு மாதிரியே இருக்கடா நீ பார்க்கறதுக்கு. காலில் வேற அடிபட்டிருக்கா, காலையிலேருந்து காலை தூக்கி தூக்கி காமிச்சான். கால் வலிக்குதாடா அப்படின்னு ஆமான்ட்டான். நான் முன்னாடி சொல்லதெல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க, சும்மா ஃபன்னுக்கு தான் சொன்னேன், ஓகேவா? பாவம், அப்படியே அடிக்கலடா, சும்மாடா, தட்டுனடா, தட்டி கொடுத்தேன்டா. அல்லுக்குட்டி பார்த்தீங்களா நல்லா தூங்குறா. நைனா பைய போட்டு அடிக்கிறான், அதனால தான் அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அவன் போட்டு போட்டு அடிக்கிறான் நம்மளை, இவன் நம்மளை பாசமாக பார்த்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து படுத்துட்டான். ஏன் அல்லுக்குட்டி அப்படித்தானே அப்படித்தானே? ம் சரி சரி சரி, நீங்கள் படுத்துங்க படுத்துங்க. நம்ம அல்லு பையன் எங்கே இருக்கான்னு நான் கொஞ்சம் காமிக்கிறேன் இருங்க. ஏன்னா இவனுக்கு பயந்துக்கிட்டு எங்கே இருக்கான்னு காமிக்கிறேன் வாங்க. அவரோட ஒளிஞ்சிக்கிற பிளேஸ் எதுனா இதுதான். நம்ம நெய்னா பையோட ஒளிஞ்சிக்கிற பிளேஸ் இதுதான். இதுகிட்ட வந்து ஒளிஞ்சுக்குவாரு. அவனை வந்தானா அவனுக்காண்டி பயந்து போய் ஓடி வந்து இங்கே ஒளிஞ்சுக்குவான். நெய்னாபா அப்படி தானடி தங்கம்? சரி சரி, நீ தூங்கு தூங்கு தூங்கு, உன்னை காமிக்க தான் வந்தேன், தூங்கு தூங்கு. அங்கே பாருங்க கூப்பிட்றான் வேற. ஆமா, ஆவு ஏன்டா வலிக்குதாடா உனக்கு? ம் போட்டு சுரண்டிட்டாங்களா ரொம்ப உன்னைய? வலிக்குதா? பாவமாக இருக்கு. ஏ விளையாடுறங்கிற வேலை கச்சி கிச்சி விட்டுறாதடா, என்னால் முடியாதுடா. சரி சரி சரி, ஏன் ஏன் என்னது கையை பிடிச்சிக்கிறியா? வணக்கம் சொல்கிறான் பாருங்க கையை பிடிச்சி. நல்ல பிள்ளை, பாவம் யாரோ வெட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது எங்கள் ஜாக்கு எப்படி நான் அங்கே ஓடி போய் உட்காந்துக்கிட்டானோ அதேமாரி இந்த பையலும் அதேமாரி இருந்துட்டான்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா அடி வாங்கியிருக்கான்ப்பா, இங்கே பாருங்களேன், வயிறுலாம் ஒரே புண்ணா காஞ்சி காஞ்சி ஆறி போய் கிடக்கு அவனுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பட்டன் அப்படியே தட்டி விட்டுட்டு போங்க. அழகு பிள்ளை. சரி தூங்கு அல்லுக்குட்டி, பாய்.